Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் ஷாப்பிங் தான் போக போகிறோம். வாங்க என்னெல்லாம் வாங்க போகிறோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நகை கடைக்கு தான் போனோம். எங்கள் அக்கா வந்து நகை வாங்கணும்னு சொல்லியிருந்தா. எங்கள் அக்கா மக பிரியாவுக்கு தான் இப்போ வந்து செயின் வாங்க போகிறோம். அவள் வந்து லாங் செயின் கேட்டிருந்தா, அதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்.
இந்த அளவா இருந்துச்சு இல்லை,
இல்லை, அதே அளவு தான், சேம் ரேட்.
அதே அளவு. இது நல்லா இருக்கும்.
திரும்ப
அஞ்சு பவுன் அஞ்சு.
ஆமாம், தாலி செயின் மாதிரி இருக்கு.
இதே போட்டு இதெல்லாம் ஷார்ட்டாக தான் இருக்கும். லாங்காக வேணால் செய்ய சொல்லுவேன்.
புரியல.
ஷார்ட்டாக தான் தெரியுது அது.
இந்த இது நல்லா லாங்காக இருக்கு.
சரி, அவங்க அக்கா நம்பர்ல அடிக்கணும் தானே? சரி,
ஆஹா, இதெல்லாம் வேண்டாம், நல்லா இல்லை. சரி, இப்படி தடிமன் லாங் செயினுக்கு தடிமன் வேண்டாம்.
இப்போ அதே மாடல் செய்ய ஊற்றணும். அந்த அதில் இருக்குல்ல, எனக்கு
இதா
தம்பி வரான் பார்க்கதான்.
நல்லா இருக்கும். இங்கே வர வந்துருங்க.
ஆமாம்,
இவனுக்கு போட்டு பாரு,
அவளுக்கு கரெக்டாக இருக்கு. எனக்கு தான் ரொம்ப
மாடல் நல்லா இருக்காண்ட.
எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே, இந்த கொடி மாடல்.
நல்லா இருக்கு.
ஆனால் அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோ.
நல்லா பிடிச்சிருக்காங்க.
அந்த செயினை கொண்டாங்களா, அதை போட்டு பார்த்தோம். என்ன அதை போட்டு பார்த்துருவோண்ணே, எது நல்லா இருக்கோ அதே மாடல். ம்,
இது சுதா வச்சிருக்கிற மாதிரியா?
இந்த பாரு,
அது நல்லா தான் இருக்கும்.
இது ஒரு பெருசாக இருக்குமே நமக்குன்னு.
போட்டு பாருங்க, எதுனாலும் மாட்டி தரேன்.
இது இது பாரு, வேண்டாம்மா.
இது என்னது, பிள்ளையாரா?
லட்சுமி.
லட்சுமி வேண்டாம். அவள் டிசைனாக பார்க்க சாமி வேண்டாம். இல்லை, இது வேண்டாம். இந்த இது
ஃபஸ்ட்டு வந்து லாங் செயின் தான் பார்த்தோம். நாங்கள் கேட்குற மாடலில் வந்து லாங் செயின் இல்லை. அதோட நாங்கள் வந்து லாங் செயின் வந்து செய்ய சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ வந்து லாங் செயினுக்கு வந்து டாலர் தான் பார்க்குறோம். அது பழைய மாடல்,
அது வேண்டாம், அது ட டபுளாக
இந்த மயிலும் நல்லா இருக்கும்.
அது நல்லா தான் இருக்குது. அது கரெக்டாக இருக்கும்.
அது கரெக்டாக இருக்குமா? அதோட பெருசாயிருமா? இன்னும் எடுத்தீங்கன்னா
ஆமாம்,
போட்டு பாரு.
சைஸ் போட்டு பாரு.
அது நல்லா இருக்கும்.
பொருள் போட்டால் தான் முடியை எடுத்துட்டு பாரு.
கலந்து சும்மா தான் வச்சுங்களோ.
ஐயோ,
இதை விட நீ லாங் போட்டேன்னா இதுவே கரெக்டாக தான் இருக்கு போல.
திரும்ப
என்ன
காட்டு, லாங்காக தானே தெரியுது.
இதுவே லாங் செயின் மாதிரி தான் இருக்கு. ஆ
பெருசா கேக்கா.
கரெக்டாக தானே இருக்குது. இன்னும் லாங்காக இருக்கணுமா?
உனக்கு வயிறு வரைக்கும் இருக்குல்ல,
ஆ கரெக்டாக தான் இருக்கு.
அவ இங்க கேக்கா, அது வரைக்கும் கேக்கா.
அவளுக்கு வயிறு செயினே அவ்வளோ கேட்கா.
ஆ
இப்படி வரணும்.
ஆனால் இதுவுமே நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்கு.
போட போட ஈஞ்சிஞ்சிரும்.
செய்யாது.
ஈயெல்லாம் செய்யாது.
இஞ்செல்லாம் பாருங்க.
அவ அவ்வளோ சைஸ் கேட்கா, அவ வைக்கிற அளவுக்கு கேட்கா.
நான் வைக்கிற அளவுக்கு கேக்கா.
சரி, டாலர் நல்லா இருந்தால் டாலர் மட்டும் எடு. அப்போ
கார் மட்டும் எடுங்க.
ஆ
ஆமாம், ரொம்ப டைட்டாக இருக்கு.
அப்புறம் சின்னக்கா வந்து மோதிரம் பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த கடையில் வந்து நகை சீட்டு போட்டிருந்தால அதுக்கு வந்து மோதிரமும் சின்ன டாலரும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால மோதிரம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
தொண்ணூற்றி ஒம்போதா?
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணே? என்ன ரேட் வரும்? தொண்ணூற்றி
பத்து கிராம் வச்சுருந்தீங்களா?
ஆமாம். எத்தனை? பதினொன்னா இது? பதினொன்று எழுநூற்றி விஸ்வாக்கு ஆறு. இது எடுத்தா சித்தப்பனுக்கு எடுக்கலாம். என்ன கணபதி நல்லா தெரியுமா இது?
எத்தனை கிராமு?
ஒன்றரை.
ஒரு ஒரு கிராமா?
ஒன்றரை ஒன்றரைப்பா.
யார் எங்க இருக்கு? அடுத்து வந்து எங்கள் அக்கா வந்து ஆறு இன்ஷியலில் டாலர் பார்த்தா டாலர் வந்து இல்லை. சரி மோதிரத்தையும் டாலரையும் சேர்த்தே வாங்கிக்கிறோம்னு சொல்லி டாலரும் வந்து செய்ய சொல்லியாச்சு. இங்கே வந்து நாங்கள் வந்து பிரியாவுக்கு மட்டும் டாலர் மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் அடுத்த கடைக்கு போக போகிறோம்.
இது ரிப்பேர் தான்க்கா. எனக்கு அதெல்லாம் காசு கிடைக்காது.
அடுத்து வந்து இப்போ வந்து சத்யா கடைக்கு தான் போகிறோம். இங்கே வந்து நான் வந்து ஏசி வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்து பார்க்க போகிறோம்.
எல்லாரும் ஏசி வாங்க தான் வந்திருக்காங்களா?
ஏசி வாங்க ஏசி வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க வெயில் காலனால. இப்போ வந்து நான் வீடியோ போடும்போது வந்து மழைக்காலம் தான் நடந்துட்டுருக்கு. ஏசியே வாங்கக்கூடாதுன்னு தான் இருந்தோம். காசு வேற செலவாகும், அப்புறம் கரண்ட்டு பில்லு வேற நிறையா ஆகும் அப்படின்னு சொல்லியே ஏசியே வாங்காம தான் இவ்வளோ நாள் இருந்தோம். அப்புறம் இந்த வருஷம் வந்து வெயில் வேற ரொம்ப தாங்க முடியலை, ரொம்ப வேர்க்குருவாயிருச்சு எல்லாருக்குமே. ரொம்பவே இருக்க முடியலை வீட்லேயே, அந்தளவுக்கு வெயிலாக இருந்துச்சு. அதனால தான் சரி காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏசி வாங்க வந்தேன். அப்புறம் ஏசி வாங்கிட்டு ஒரு ஒரு மூணு நாள்லேயே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வீடியோ போடுற நேரம் வந்து மழைக்காலமாக தான் இருக்குது. ஏசியே அந்த அளவுக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அப்புறம் எங்கள் பெரியக்கா வந்து ஃபேன் பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த ஃபேனும் வந்து டெமோக்கு மட்டும் தான் இருக்குது, வேறு ஃபேன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து இஎம்ஐயில் தான் ஏசி எடுத்திருந்தேன்னா அதுக்கு வந்து நிறைய ப்ராசஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அதனாலயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நிறைய கடைக்கு போகணுன்னு இருந்தோம், இந்த கடையிலேயே ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அதோட நாங்கள் ஏசி மட்டும் புக் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து நகை கடைக்கு தான் வந்தோம். நான் வந்து எங்கள் மச்சான் மகளுக்கு வந்து கல்யாணம்ல, அதுக்காண்டி செயின் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். அப்புறம் பிரியா வந்து ஒரு கொலுசு வாங்கினா.
ஓய், உனக்கு செயின் வேணுமா? ஆ, கேட்கலையா? செயின் வாங்கி கேட்கலையா? ஆ.
கேளு, என்ன வேணும் உனக்கு?
அடுத்து வந்து எங்கள் பெரியக்கா வந்து கம்மல் வாங்கி வச்சுருந்தா. ஏற்கனவே காசுலாம் பே பண்ணி எல்லாமே ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. அந்த கம்மலையும் வாங்கிட்டு போனோம். அடுத்து இப்போ வந்து ஃபேன் வாங்குறதுக்கு தான் போகிறோம். நேற்றே வந்து ஃபேன் பார்த்தோம். சத்யா கடையில் வந்து ஃபேன் இல்லை. அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு கடைக்கு மட்டும் போனோம். அந்த கடையிலையும் ஃபேன் பார்த்தோம், கொஞ்சம் ரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கடைக்கு வந்தோம். இந்த கடை வந்து சிவன் கோயில் தெருவில் தான் இருக்குது. அடுத்து வந்து எனக்கு வந்து பெட்டு வாங்குறதுக்காக தான் போகிறோம். பெட்டு வந்து மாடியில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால போய் மாடியில் போய் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த கடையில் வந்து ரெண்டு ஃபேனு அப்புறம் பெட்டு வாங்கினோம். அவ்வளோதான், இதோட வந்து ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. அப்படியே மச்சான் ஆட்டோல எல்லாத்தையும் ஏற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.
ரியாசினிக்கு கம்மல வை காதுல பார்ப்போம்.
உங்க அம்மாவுக்கு நல்லா தான் இருந்துச்சு.
இங்கிட்டு காட்டு.
இரு, உனக்கு எப்படி எனக்கு தான் எப்பா ரியாசனுக்கே நல்லா தான் இருக்கு. எனக்கு தான் முகம் சின்னதா இருந்தா ஒரு மாதிரி இருக்கு. நல்லா இருக்குல்ல ரியாசனி?
நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தெரியல.
எனக்கு தான் முகம் சின்னதா இருக்கனால இந்த நல்லா இருக்கா?
உனக்கு தான் கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சாப்புல.
பெருசா தெரியுது. அன்னைக்கே நான் வச்சு பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரி பெருசா தெரியுது.
உனக்கு கரெக்டாக இருக்கு.